அனைவருக்கும் வணக்கம். ஒரு விதத்தில் திமுக தலைவர் கலைஞர் கொடுத்து வைத்தவர்தான். இந்த இக்கட்டான நிலையிலும் அவரை உண்மையாக கவனித்துக் கொள்ள அவர் வாரிசுகள் அருகிலேயே இருக்கின்றனர். ஆனால் உண்மை தொண்டர்களை தொடர்பு கொள்ள முடியாத தூரத்திலும் பணத்திற்கும் பதவிக்கும் கூளை கும்பிடு போட்டு ஆளை தீர்த்து கட்டும் நரமாமிச கூட்டத்தை அருகிலும் வைத்திருந்த அம்மா ஜெயலலிதாவின் நிலைதான் விபரீதத்தை கொடுத்திருக்கிறது. கூளை கும்பிடு போட்ட கூட்டம் கண் இமைக்கும் நேரத்தில் வேறு காலை நோக்கி ஓடிவிட்டது. காரணம், கட்சியை காப்பாற்ற வேண்டுமாம். கட்சி என்ற சாக்கில் நாக்கில் எச்சில் ஊற நரிகள் நாதாரித்தனம் பண்ண காரணம் மீதமுள்ள நான்கரை ஆண்டுகால ஆட்சி காலம். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகள் இல்லை என சொன்னவர் தன் அருகிலிருந்த துரோகிகளை கடைசி வரை தெரிந்து கொள்ளாமலேயே போய்விட்டார். தமிழகத்தின் இரு எதிரெதிர் தலைவர்களின் வாழ்வும் ஏதேனும் ஒரு பாடத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. நன்றி.